வணக்கம் நண்பர்களே. திரு பாலா அவர்களை பற்றி விமர்சனம் நிறைய போட்டுட்ருக்காங்க. ஏப்பா நல்லது செஞ்சால் தப்பாப்பா? நல்லது செய்ய விட மாட்டீங்களா? என்ன நியாயம் தர்மம்? ஆ ஆ நியாயம் தர்மம்லாம் இருக்கக்கூடாது போட்டிருக்கு. அவர் வந்து ஒரு பொது தொண்டு செஞ்சுட்டு நம்ம வந்து மக்களால் பேசப்படணும். இப்போ நம்ம விஜயகாந்த் ஐயாவை பேசுகிறோம் இல்லையா, காமராஜரை பேசுகிறோம் இல்லையா, இது மாதிரி நம்மளை பேசணும்னு ஒரு மனசில் ஒரு ஆழ்ந்த உணர்வு இருந்து பண்ணும்போது அவர் வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு, அது மிஸ்டேக்னா வண்டி வாங்கி ஒரு செகண்ட் ஹேண்டில் வாங்கி கொடுக்கும்போது எப்போ இது ஃபங்க்ஷன் பண்ணி கொடுத்துட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் ஒரு குத்தமாக கண்டுபிடிச்சி அந்த ஆர்டிஓ ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. முதல்ல அவர் வீட்டுக்கு ரைடு போகணும். ஆர்டிஓலாம் எவ்வளோ பணம் வாங்குறாங்க தெரியுமா? பக்கத்தில் இருக்க இந்த ஏஜென்ட்ஸ் இருக்கான், ஏஜென்ட்டு நமக்கு போனோம்னா அவங்க தான் எல்லாமே பண்ணி தருவாங்க. அவன் மூலயமா எவ்வளோ காசு வாங்குறான்? லைசன்ஸு ரினியூல் பண்ணோன்னா அது ஏஜென்ட்டு தான், எல்லாத்துக்கும் ஏஜென்ட்டு. நம்ம ஆளுங்க சோம்பேறித்தனம். மோஸ்ட்லி வந்து ஐடி ஃபீல்டில் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டேருந்து பண்ண மாட்டாங்க. அதுக்கு என்ன ஆளை பிடிச்சி அவங்க அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இதனால நல்ல வருமானம் அவங்களுக்கு. அவர் ஒரு மனசாக, நான் சொல்கிறது எல்லா ஆர்டிஓ கிடையாது, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை உள்ள ஆர்டிஓ ஆர்டிஓ பற்றி சொல்கிறேன், சரிங்களா? அதை நான் நானே அப்படி ஏஜென்சி மூலியமாக தான் கொடுத்து லைசன்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் ஒரு போனால் ஒன்ஸ் பண்ண டைம். சரிங்க. ஆக இவர் நல்லா தானேங்க பண்ணுறாரு, பண்ணிட்டு போனோமுங்க. ஒரு படத்தில் ஹீரோ நடித்தா என்னங்க, ஒரு படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு, அது ரீச் ஆகிடுச்சு. ஸ்டோரி அருமையாக இருக்குது, போய் பாருங்கள் ஸ்டோரி. ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு எத்தனை குடும்பத்தில் சண்டை, நிம்மதி இல்லை, நீ போ நான் வா அப்படின்னு சொல்லி அன்ரெஸ்ப அன்ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிறாங்க. ஒரு திருவிழாவுக்கு போகணுன்னா கூட சண்டை போட்டுக்கிறாங்க. இதில் இந்த காதல்னா என்ன? இந்த காதல் வந்து ஆரம்பத்தில் எப்படி இருக்குது? சொத்து இல்லை, எதுவும் முக்கியம் இல்லை, நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொத்துலாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் கோவிலில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு அதை தன் மனைவி செஞ்சு தர அந்த தெரிஞ்ச சாதம் சமைச்சு தர சாதத்தை சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணி சூப்பர் சூப்பர் சொல்லிட்டு ஒரு அன்பாக சொல்கிறாரு பாருங்க. இதாங்க கதை, இதாங்க வாழ்க்கை. ஏங்க நீ சொத்து சேர்த்து வச்சா கூட வராது, நீ பெரிய பதவியில் இருந்தால் கூட வராது. செத்து போயிட்டா மேனேஜர் செத்து போயிட்டா சொல்லுவாங்களா, இல்லை திரைப்பட ஹீரோ செத்து போயிட்டா சொல்லுவாங்களா? மனுஷன் பாடி எப்போ எடுப்பாங்க, பாடி எப்போ எடுப்பாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. பாடி நம்ம உடம்பு பாடி, ஆனால் வாழுங்காலம் ஃபுல்லாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ்ந்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த அந்யோன்யமாக ஒரு அன்பை காட்டுற ஒரு படம் ஓடுமா ஓடாதாங்க?
இப்போ ஃபுல்லாக அந்த மாதிரி படமே இல்லைங்க. சம ஒன்று மிலிட்ரி பற்றி எடுப்பான், ஒன்று வந்து கிட்னி திருடுறது எடுப்பான், ஒன்று ஹார்ட்டு திருடுறது எடுப்பான். இந்த மாதிரி திருட்டுத்தனமான செயல்களை ரீச் பண்ணி அது ஒரு அது தேவையில்லாத சண்டைகள்லாம் போட்டு இதை ரீச் பண்ணி ஸ்டண்ட் படம்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுறீங்க. இது இப்போ ஜனங்க பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. ஒரு நல்ல ஸ்டோரி வந்துச்சு, அது பன்னெண்டு தேட்டர் தான் கொடுத்தீங்க. அது ஒரு ஷோ. உங்களுக்கு மனசாட்சி இல்லை? இப்படி போனால் பூகம்பம் வராது. ஆ, இந்தியா தான் தப்பிச்சிருக்கு பூகம்பத்துலேருந்து, அங்கேயும் வர வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆத்மாலாம் வந்து வயிறு எரிஞ்சா வச்சுங்களேன் ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால் பாலாவை குறை சொன்னீங்க உங்களுக்கு தான் கஷ்டம், நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. இன்னைக்கு சொல்கிறேன், இந்த பாலா சினிமா துறையில் பயங்கர ரீச் ஆவார். அவர் காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காருங்க. அதில் வருமானம் வருதுங்க, அந்த வருமானத்தை கொடுக்குறாரு. என்ன ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தேவை? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு காலைல நாற்பது ரூபா இட்லி, மதியானம் அறுபது ரூபாய்க்கு சாப்பாடு, இல்லை ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு, நைட்டு ஒரு முப்பது ரூபா இட்லி, ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா போதுங்க, சரிங்களா? படுக்க ஒரு பாய், பெட்ஷீட்டு, சரிங்களா? ஒரு வீடு, அதெல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் ஒரு வீடு நாலாயிரம் ரூபா வாடகையோடு இருக்கலாம். இப்போ இதை வச்சுக்கிட்டு இது எனக்கு போதும்னு சொல்லிட்டு தொண்டு செஞ்சால் தப்பா? காமராஜரை ஏன் குறை சொல்லலை? ஆ, அவர் சாகும்போது அவர்கிட்ட என்னோட இரநூத்தி சில்லற ரூபா பணம் இருந்தது, அவ்வளோதான். ஆ, என்ன நியாயங்க? ஒரு சிஎம்மாக இருந்தவர் ஒன்றுமே இல்லாத போயிருக்காரு, மூ நமக்கு முன்னோடியாக இருக்கார். இதையே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? இன்றைக்கி சொல்கிறேன், அத்தனை சினிமா துறையில் இருக்க அத்தனை பேரும் பாலாவை குறை சொன்னீங்கன்னா நீங்கள் யாரும் ரீச் ஆக முடியாது. அவர் ஹீரோ, சினிமாவில் மட்டும் இல்லை, மக்கள் மத்தியில் நிஜ ஹீரோ. அவர் சொல்கிறாரு, நான் பாண்டு பத்திரத்தில் கூட எழுத்துறேங்க, நான் அரசியலுக்கே வரமாட்டேங்க, என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்ணில் தண்ணி வருதுங்க. மனசாட்சியே இல்லையா? ஏய், ஆப்போசிட் பார்ட்டிலாம் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இந்த கூல் சுரேஷ் தான் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு பொண்ணு தண்ணி அடிச்சுட்டு ஒன்று ஒரு பொண்ணு கழுத்தில் மாலையை போட போகிறான். இவெல்லாம் குத்த சொல்கிறான். ஆ, என்னங்கடா இது? மீடியாவில் யார் வந்தாலும் லைக் பண்ணுறீங்க, ஒரு நல்லவன் வந்தால் மக்கள் லைக் பண்ணுறதை ஏங்க விட மாட்டீங்க? வன்மையாக கண்டிக்கிறேங்க. ஆமாம், Makkal ullam யூடியூப் சேனல் சார்பாக சமூக ஆர்வலர் ஒருவரான சி வேலுவாகிய நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் தனம் தானம் தர்மம் பண்ணுறாரு. அது ஆர்டிஓ மிஸ்டேக்னா அது என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் எங்கிட்ட இருக்குது என்கிட்ட இருக்குன்னு ஏன் பப்ளிசிட்டி பண்ணுறீங்க? இருக்கிறத ப்ரூவ் பண்ணுங்கள். இல்லை இப்போ அவர் போலியானதை கூட போட்டு கூட என்ன பண்ணிக்கோங்க. இல்லை மறுபடியும் மறுபடியும் தா அதை தர்மம் பண்ணுறதுக்கு யாரும் வராத பண்ணிடுங்க.
கொள்ளை அடிச்சுட்டு வச்சுட்டே இருங்க, ஏழைங்க இருந்துகிட்டே இருக்கட்டும். என்ன ஒரு ஒரு படிப்புக்கு காசு இல்லாமல் போய் டீ கடையில் வேலை செய்கிறான், ஒரு படிக்க வழி இல்லாமல் ஹோட்டலில் போய் வேலை செய்கிறான். அவனாம் படிக்கக்கூடாதா? ஹோட்டலில் வேலை செய்யட்டும், படிக்க வேணாவா? ஏதோ கேட்கும்போது கொடுத்தா என்ன? ஆ ஒருத்தர் கொடுக்குறாங்கும் போது கேட்பாங்க. நீங்களும் ரோட்டில் போயிட்டு ஒரு நூறுரூவா நோட்டை அப்படியே கொடுத்துட்டு போவாங்க, எல்லாம் ஓடி வருவாங்க. ஆனால் பணத்து மேலே அவ்வளோ ஆசை. பணத்து மேலே ஆசை இல்லாதவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், பணத்து மேலே ஆசைப்பட்டவன் நின்று வாங்குவான். இதுதான் சமுதாயம். இந்த சமுதாயம் மாறணும், எல்லாரும் வள்ளலாக மாறணும். ஆக தயவுசெய்து பாலாவை குறை சொல்கிறத விட்டுருங்க, தயவுசெய்து விட்டுருங்க. நல்ல மனுஷங்க அவர். ஏங்க அப்படி பண்ணுறீங்க? உங்கள் திரைப்படம் வந்து பின்வாங்குதுன்றதுக்கோசம் பண்ணலாமா? கண்டிப்பாக பாலா வெற்றி மேலே வெற்றி ஆவார், மே மேலும் மேலும் ஹீரோ ஆவார். இறைவன் நான் வாங்க பெருமான், சிவன், நமக் சிவாயா, இயேசு, அல்லாஹ், இத்தனை பேருடைய அருள் அவர் கிடைக்கும். தெய்வத்தின் பலனால் அவர் மிகப்பெரிய வெற்றி காண்பார் என்று கூறி நண்பர்களிடமிருந்து விடைபெறும் சி வேலு, சமூக ஆர்வலரில் ஒருவன். நன்றி.